மேடம், இன்னைக்கு வந்து பிஜேபி தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு.
முதல் முதல்ல தமிழச்சியா தமிழனா தமிழச்சியான உடனே இது ஆப்போசிட் கேண்டிடேட் நினச்சிட்டாங்க. உண்மையான தமிழச்சி நான். ஆக தமிழிசையா நான் வந்து அவர் தமிழை வளர்ப்பதற்கு அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்று இந்திய அலையன்ஸ் சொல்லலை. யாரு தமிழுக்கு எதிரானவர்கள் என்று இவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க சொல்லலை. ஏன் ஸ்டாலின் கூட சொல்லலை. ஆனா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்கிறார், பழமையான மொழி அதை வளர்ப்பதற்கு, அதை நாங்க பக்கபலமாக இருப்பதற்கு நாங்கள் முழுமையாக நாங்கள் பாடுபடுவோம்னு சொல்லி இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு. அதே மாதிரி எல்லாமே வளர்ச்சி திட்டங்களின் வழியாகத்தான் இந்த தேர்தல் அறிக்கையை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இவங்க இலவச மின்சாரம் சில யூனிட் கொடுக்கறத வச்சு இவங்க விளம்பரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இலவச மின்சாரம் கொடுக்குறோம், விஞ்ஞானபூர்வமாக மின்சாரம் தயாரித்து அதன் மூலம் அவர்கள் லாபம் அடையலாம்னு சொல்றாரு. அதே மாதிரி நிறைய டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டிஸ். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில மாசம் வருடத்திற்கு 1 லட்சம் கொடுப்போம்னு சொல்றாங்க. ஆனா எங்க தேர்தல் அறிக்கையில பெண்களை லட்சாதிபதி ஆக்குவோம்னு சொல்றோம், அவர்கள் சுய தொழில் செய்பவர்களாக ஆக்குவோம்னு சொல்றோம். இதெல்லாம் தான் வித்தியாசம்.
மேடம்,
ஆமா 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 ஆமா.
பிஜேபி சார்பில் வெளியிடப்பட்ட தேர்தல் அதிகமானது வந்து தமிழகத்துல தான் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு.
இருமா,
அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்பதான் 5 லட்சம்ன்றாங்க. ஆனா தமிழக அரசு முன்னே எல்லாமே கொடுத்துருக்க மாதிரி.
இப்பதான் 5 லட்சம் எப்படிப்பா சொல்ல முடியும்? நான் பாண்டிச்சேரியில பல்லாயிரக்கணக்கான மக்கள், அதுல பல 64 கோடி நாங்க பாண்டிச்சேரியிலே நாங்க வந்து ஏற்கனவே காப்பீடு திட்டத்துக்கு கொடுத்துருக்கோம். அது இன்னும் விரிவுபடுத்தப்படும் தான் சொல்லியிருக்காங்க. இப்பதான் நடைமுறைப்படுத்தப்படும் சொல்லல. முத ஒழுங்கா படிக்க சொல்லுங்க. அதே மாதிரி முத்ரா திட்டம் 20 லட்சத்துக்கு விரிவுபடுத்தப்படும் தான் சொல்லியிருக்காங்க. எல்லா நல்ல திட்டங்களும் விரிவுபடுத்தப்படும், சில திட்டங்கள் புதுமையாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதனால அப்படி பார்த்தா இவங்க வந்து 14 வயசுக்குள்ள நாங்க 12 வயசுக்குள்ள கட்டாய கல்வி கொடுக்குறோம்னு சொல்றாங்க, சாப்பாடோட கல்வி கொடுக்குறோன்ற சொன்னாங்க. அவங்க எல்லாமே இருக்கே. அப்படி பார்த்தா அந்த தேர்தல் அறிக்கையில சொன்னதெல்லாம் மோடியோட திட்டங்கள் இருக்கே. அதனால இது ஒரு மிக சரியான தேர்தல் அறிக்கை. அவங்க விமர்சனம் தான் செஞ்சு கொண்டு இருப்பாங்க, அதை பத்தி கவலை இல்லை.
முதல்வர் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன வச்சிருக்காருன்னா, பிஜேபின்ற வந்து பாசிச கட்சி அகற்றணும், இல்லாட்டி அவங்க வந்து தேர்தல், அதாவது நம்மளோட கான்ஸ்டியூஷனாலேயே நாசமாக்கிடுவாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க.
யார் சொல்றா? முதல்வர் சொல்றாருல, ஒரே நாடு ஒரே தேர்தலை சொல்றாருல. இன்னைக்கு காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்காரு. அந்த காங்கிரஸ் தேர்தலே கூடாதுன்னு எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. இவரு அதுல சிறையில இருந்தாரு. ஆக ஜனநாயகத்தை காக்காத காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஜனநாயக முறைப்படி நடந்து கொண்டிருக்கின்ற பாஜகவை விமர்சனம் செய்வதற்கு அவருக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்பது எனது கருத்து.
மேடம், கடைசி
கடைசி கடைசி கடைசி.
குடியுரிமை திருத்த சட்டம் வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேவோட தேர்தல் தேர்தல் அறிக்கையில குடியுரிமை திருத்த சட்டம் வந்து நிறைவேற்றப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில அதை பத்தி எந்த ஒரு குறிப்பும் இல்லை. இது உங்களோட தேர்தலுக்கு ஒரு முரணா இல்லை, எப்படி பாக்குறீங்க மேடம்?
அது முரண் தானே அவங்களோட கூட்டணியே. இப்ப இங்க சனாதனத்தை பத்தி இவங்க பேசுறாங்க, காங்கிரஸ் நாடு முழுசும் சனாதனத்தை பத்தி பேச முடியுமா? இங்க இன்னொரு மொழி ஹிந்தி எதிர்ப்பை பேசுறாங்க, காங்கிரஸ் நாடு முழுவதும் அதை பற்றி பேச முடியுமா? ஆக இங்கே உள்ள திட்டங்களை அவங்க கொண்டு போக முடியுமா மேல? ஆக இது முரண்பட்ட கூட்டணி, அதனால இது வெற்றியே பெறாது. இவங்க அப்படிதான், இவங்க சொல்றது எதையும் காங்கிரஸ் நேரா சொல்ல முடியாது. அதனால நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் வெற்றி பெறும்.
தென்சென்னை பகுதியில தமிழிசை அவங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? பொதுமக்கள் முக்கியமாக முக்கியமாக உங்களிடம் வந்து தென்சென்னை மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவா இருக்கு?
இன்னைக்கு இப்ப நேரம் நிறைய கோரிக்கை இருக்குப்பா. அது இப்ப சொல்ல ஆரம்பிச்சோன்னா நீண்டுகிட்டே போகும். நான் சொல்றேன். நான்.